கோவை காந்தி மாநகர் மத்திய உணவு கிடங்கு அருகே சாலையை சீரமைக்க வலியுறுத்தி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது. கோவை மாநகராட்சி 40வது வட்டம் ஸ்ரீராம் நகர் இந்திய உணவு தானிய சேமிப்பு கிடங்கு சாலையிலிருந்து சக்தி சாலை வரை உள்ள சாலையை சீரமைக்க வலியுறுத்தி உணவு தானிய சேமிப்பு கிடங்கு அருகே கோவை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையிலும் திமுக பகுதி பொறுப்பாளர் நாகராஜ், வார்டு செயலாளர் மகேஷ்குமார் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சாலையை சீரமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து கார்த்திக் எம்எல்ஏ பேட்டியின் போது கூறுகையில், கடந்த 10 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த சாலை பழுதடைந்து நடந்து செல்ல முடியாத அளவிற்கும் வாகனங்களில் செல்ல முடியாத அளவிற்கும் பயனற்றதாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சித்தலைவரை 10க்கும் மேற்பட்ட முறை நேரடியாக சந்தித்து கடிதம் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இருப்பதாகவும், மாநகராட்சி ஆணையாளரிடத்திலும் இதுகுறித்து கடிதம் கொடுத்திருப்பதாகவும், 50க்கும் மேற்பட்ட முறை புகார் மனு கொடுத்திருந்த போதும் கூட மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். காவல்துறையின் அனுமதியை மீறி நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கார்த்திக் எம்எல்ஏ, பகுதி கழக பொறுப்பாளர் நாகராஜ், வார்டு செயலாளர் மகேஷ்குமார், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, மெட்டல்மணி, முரா செல்வராஜ், கோட்டை அப்பாஸ், உமா மகேஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர் மோமாச முருகன், மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார், பகுதி கழக பொறுப்பாளர்கள் மார்க்கெட் மனோகரன் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
முதலமைச்சருக்கு சாதாரண பதவி அல்ல, நல்லா ஆய்வு பண்ணிட்டு தான் வந்து அந்த அந்த திட்டத்தையே தொடங்கி வைக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேலையே நடக்காம டிச்சு தண்ணி சாக்கடை தண்ணி கலந்துட்டு இருக்கு அந்த பெரிய குளத்துல, வாலாங்குளத்துலையும். அந்த திட்டத்தை வந்து 7 மாத காலத்திற்கு முன்பு முதலமைச்சர் பழனிசாமி திறந்து வச்சார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்று சொல்லி. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு யாராவது போறாங்களா? நான் கேட்கிறேன். அப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கின்றேன், நடந்து முடியாத பணிகளை, சாக்கடை தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய அந்த பணிகளை ஸ்மார்ட் சிட்டி பணி நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லி திறந்து வைத்திருக்கின்றீர்களே முதலமைச்சர் பழனிசாமி அவர்களே, எதற்காக திறந்து வைத்தீர்கள்? ஊழல் முறைகேடு செய்வதற்காகவா திறந்து வைத்தீர்கள்? நான் பகிரங்கமாக கேட்கின்றேன். முடிஞ்ச மேல வழக்கு போடுங்க, சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எதுக்கு திறந்து வச்சீங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலை முடியலைங்க. பூரா பழைய மார்க்கெட்ல இருந்து பூரா அங்கிருந்து பழைய மார்க்கெட்ல இருந்து பொருள் வாங்கிட்டு வந்து பூரா மாட்டி பூரா வந்து பெயிண்ட் அடிச்சு ஸ்மார்ட் சிட்டின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீரினுடைய அளவே குறைக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா குளத்துக்குள்ளேயே மண் திட்டு போட்டு பாதை அமைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்க வந்து கடை கட்டி தர்றதுக்காக ஃபுட் கோர்ட்டுன்னே சொல்லி ஒரு இடத்துல வந்து உணவு பகுதியினே வந்து போட்டிருக்கிறாங்க. நான் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். இது போன்ற மக்கள் பயன்படுத்துகின்ற இந்த எஃப்சி சாலையை போன்ற இந்த சாலைகளை புதுப்பித்துக் கொடுப்பதற்கு துப்பில்லாத துப்பு கெட்ட இந்த ஆட்சி அது போன்ற ஸ்மார்ட் சிட்டி பணிகளில் இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய இந்த வரதராஜ நகரிலிருந்து கோவை மாநகராட்சி 40வது வட்டம் Peelamedu, Sriram Nagar, Varadaraja Nagar, PPC colony, VG Rao Nagar உள்ளிட்ட இந்த பகுதி மக்கள் தினமும் கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் பயன்படுத்தக்கூடிய FCI குடோனுக்கு சொந்தமான இந்திய உணவுக் கழகத்துக்கு சொந்தமான சாலை கடந்த 10 ஆண்டு காலத்திற்கு மேலாக பழுதடைந்து நடந்து செல்ல முடியாத அளவிற்கும், அதை போலவே வாகனங்களில் செல்ல முடியாத அளவுக்கு மக்கள் பயன்படுத்த முடியாத பயனற்ற சாலையாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இது குறித்து தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுகிற பொழுதெல்லாம் அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக கவனஈர்ப்பு தீர்மானமாக 5 ஆண்டுகளும் தொடர்ந்து 2016 2020ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து கடிதங்களை நான் கவன ஈர்ப்பு தீர்மான கடிதங்களை கொடுத்திருக்கின்றேன். வினாக்கள் நேரத்தில் பேசுவதற்காக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரை 10க்கும் மேற்பட்ட முறை நேரடியாக சந்தித்து கடிதம் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியிருக்கின்றேன். மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலும் இது குறித்து கடிதம் கொடுத்திருக்கின்றேன் 50க்கும் மேற்பட்ட முறை. இருந்தாலும் கூட இந்த மாநகராட்சி நிர்வாகமும் அதை போலவே மாவட்ட நிர்வாகமும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் அந்த சாலை முழுக்க மிக மிக மோசமாக பழுதடைந்திருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை மக்கள் பயன்படுத்த முடியாத பயனற்ற வழிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை முதலீடு செய்து ஒதுக்கி ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகளை இந்த முதலமைச்சர் பழனிசாமியினுடைய அரசும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஊழலாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SP வேலுமணியினுடைய இந்த துறையும் இன்றைக்கு பல்வேறு முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறது. FCI godown போன்ற மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சாலைகளை இந்த அரசு கண்டுகொள்வதே கிடையாது. ஆகவே இதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.